சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர். இன்றைய காலை தினத்தில் நான் வேதத்தை தியானித்து கொண்டிருந்தேன். தியானித்து கொண்டிருக்கிற வேளையிலே ஒரு வேத வசனத்தை வாசிக்க நேரிட்டது. அந்த வா அந்த வேத வசனத்தை இப்படி வலைதளம் மூலமாக தங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்கிற ஒரு ஆசை வந்தது. அதனால் இந்த வசனத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் தான் ஓடும். நீங்கள் முழுமையுமாய் பார்க்கும்படி நான் தயவாய் கேட்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். காலையில் நான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நான் வாசித்து கொண்டிருந்தேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை வாசித்து கொண்டிருக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் ஒரு மூன்று வசனங்கள் என்னை மிகவும் பாதித்தது. அந்த வசனத்தை நான் உங்களோடு பகிர்கிறேன். முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், அவன் அப்படி இருக்கிற பொழுது ஆண்டவர் அவன் வாழ்விலே என்ன செய்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம அநேக நேரம் ஏசாயா புஸ்தகத்தில் வாக்குத்தத்தங்களை எடுப்போம். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் வாக்குத்தத்தங்கள் மாத்திரமல்ல, நாம் கிறிஸ்துவுக்குள் எப்படி வாழ வேண்டும் என்கிறதான நல்ல வசனங்களையும் ஆலோசனைகளையும் கூட நமக்கு கொடுத்திருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கு ஏதுவான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ. ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனா இருக்கணுமா? நீதியாய் நடக்கணுமா? செம்மையானவைகளை பேசணுமா? இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுக்க வேண்டும். பரிதானம் வாங்காதபடி தன் கைகளை உதற வேண்டும். ரத்தம் சிந்துவதற்கு ஏதுவான யோசனைகளை கேளாதபடி தன் செவியை அடைத்து கொள்ள வேண்டும். பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூட வேண்டும் என்று சொல்லி சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். கீழே உள்ள வசனம் பதினாறாவது வசனம். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். அந்த மனுஷன் உயர்ந்த இடத்துல இருப்பான். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
உன் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராக காணும், தூரத்தில் உள்ள தேசத்தை பார்க்கும், உன் மனம் பயங்கரத்தை நினைவு கூறும். ஆமென், அல்லேலூயா. கிட்டத்தட்ட எட்டு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இங்கே தீர்க்கதரிசியின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். ஏழு வகையான காரியங்களை நம் வாழ்விலே செய்கிற பொழுது, தொடர்ந்து செய்கிற பொழுது, தேவ ஊழியர்களாக தேவ பிள்ளைகளாகிய உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலையும் ஏழு காரியங்களை செய்கிற பொழுது எட்டு வகையான ஆசீர்வாதங்களை தேவன் தருகிறார். எத்தனை நல்ல தேவன்! என்ன ஆசீர்வாதம்? உயர்ந்த இடத்துல வாசம் பண்ணுவோமா? கண்மலைகளின் அடைக்க அரண்கள் நமக்கு அடைக்கலமாய் மாறுமா? நம்ம சாப்பாட்டை நம்ம சாப்பிடுவோம், நம்ம சாப்பாட்டை எவனும் எடுத்துக்க மாட்டான். உன் அப்ப உனக்கு கொடுக்கப்படும், உன் தண்ணீர் உனக்கு நிச்சயமா கிடைக்கும். நம்ம ஆசீர்வாதத்தை யாரும் எடுத்துக்க முடியாது. அடுத்ததுதான் ரொம்ப வேர்டு. இது இது இந்த ஐந்து ஆசீர்வாதங்களும் சாரி நான்கு ஆசீர்வாதங்களும் இந்த பூமிக்குரிய வாழ்க்கை. அடுத்த ஒரு வார்த்தை பாருங்க, உன் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் காணும். ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வருகையை குறித்து சொல்றார். ஒரு கர்த்தருடைய பிள்ளை இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற பொழுது அவன் ராஜாவை பார்ப்பான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ராஜாவாய் பார்ப்பான். அது மாத்திர தூரத்தில் உள்ள தேசத்தை பார்க்கும். தூரத்தில் உள்ள தேசம் என்ன? தூரத்தில் உள்ள தேசம், தூரத்திலே இருக்கக்கூடிய நித்திய வாழ்க்கையை பார்ப்பான். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, உன் மனம் பயங்கரமானதை நினைவு கூறும். என்ன பயங்கரமானதை நினைவு கூறும்? ஆண்டவருடைய வருகை நாட்கள்ல நடக்கிற அத்துணை காரியங்களையும் நாம நினைவு கூறுவோம். ஆமென். அந்த என்ன, தேவனை தேடுகிற கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழுகிறவர்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற மகிமையான காரியங்களையும், ஆமென், கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் வாழ முடியாமல் துணிகரமாய் வாழ்கிறவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற நித்திய ஆக்கினியை நாம் நினைவு கூர்வோம். அதுக்கடுத்தது நிறைய வசனங்கள் வருகிறது, எல்லாம் கர்த்தருடைய வருகையை பற்றியே. கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க இந்த காரியங்களை குறித்து, இதை பிறருக்கு பதிவிடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God, praise God, praise God.